الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. அன்புக்குரிய சகோதரர்களே, வாரா வாரம் நாங்கள் அல்லாஹுடைய திருநாமங்கள் என்ற வரிசையிலே நாங்கள் அவனுடைய திருநாமங்களில் ஓரிரு திருநாமங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த திருநாமங்கள் எப்படி எங்களுடைய ஆன்மீகத்தை அதிகரிக்கின்றது, எங்களுடைய வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வணக்கங்களாக, உணர்வுள்ள வணக்கங்களாக மாற்றுகிறது என்ற அந்த ஆன்மீக பயன்களை நாங்கள் அறிந்து வருகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் Allah, அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் மாலிக் போன்ற அந்த அல்லாஹுடைய திருநாமங்களுடைய கருத்துக்களையும் அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோசனங்கள் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். இன்று எங்களுடன் இருக்கக்கூடிய அந்த திருநாமங்கள் அவைகளிலே அல் குத்தூஸ், அஸ்ஸலாம் ஆகிய இரண்டு அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களிலே இரண்டு அந்த திருநாமங்களுடைய கருத்துக்களையும் அதன் மூலமாக நாங்கள் எங்களுடைய வணக்கத்துக்கு எவ்வாறு அவை பிரயோசனம் கொடுக்கும் என்ற விடயத்தையும் நாங்கள் பார்ப்போம். அந்த வகையிலே முதலாவதாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்றால், இது ஆரம்ப வகுப்பில் கூட நாங்கள் கூறினோம், அல்லாஹுடைய திருநாமங்கள் அனைத்தும் ஒரு பண்பை அங்கே கூறிக்கொண்டிருக்கும். அந்த திருநாமங்கள் வெறும் பெயர்கள் மாத்திரமல்ல, கட்டாயமாக அந்த பெயருக்குரிய பண்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கும். அதை நாங்கள் விளங்கும் பொழுது எப்படி Allah தனக்கு கூறியிருக்கின்றானோ, தன்னுடைய பெயரை தனக்கு கூறியிருக்கின்றானோ அந்த பெயர்களை அப்படியே நாங்கள் நிறுவ வேண்டும், நிச்சயமாக அவனுக்கு இருக்கிறது என்பதாக. இரண்டாவதாக, அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பெயர்களெல்லாம் எந்த பண்புகளெல்லாம் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது என்று கூறியிருக்கின்றார்களோ அந்த பண்புகளை பெயர்களை நாங்கள் அப்படியே முழுமையாக நிறுவ வேண்டும், நிச்சயமாக அவனுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அல் குத்தூஸ் என்ற வார்த்தையை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இரண்டு முறை இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார். ஒன்று சூரத்துல் ஹஷ்ர் சொல்லக்கூடிய அந்த வசன சூரத்திலே ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ அல் மலிக் அல் குத்தூஸ் அஸ்ஸலாம். அந்த குத்தூஸ் அஸ்ஸலாம் இரண்டையும் Allah ஒன்றாக பயன்படுத்துகின்றார் என்றால் இதனுடைய கருத்து மொழியிலே, அதாவது அரபு மொழியிலே, பொதுவாக எங்களுக்கு தெரியும் எதை எடுத்துக்கொண்டாலும் அரபு மொழியிலே அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதே நேரத்திலே ஷரியாவிலே அகீதாவிலே அதற்கு ஒரு கருத்து இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் சலாஹ் என்று தொழுகை என்றால் துஆ, அது எல்லா பாஷையிலும் மொழிபெயர்க்கலாம் துஆ என்பது. ஆனால் எங்களிடத்திலே தொழுகை என்றால் அதற்கு ருக்கு, சுஜூத், அதற்கு அத்தஹியாத், இப்படி பல செயல்கள் இருக்கின்றன. அதே போன்று ஜக்காத் என்றால் வளர்த்தல் என்பது. ஆனால் எங்களிடத்திலே ஜக்காத் என்பது குறிப்பிட்ட சில பொருட்களிலே குறிப்பிட்ட சிலருக்கு குறிப்பிட்ட வீதம் அவர்களுக்கு வருடா வருடம் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை கொடுப்பது என்பது. எனவே சரியத்தில் நீண்ட ஒரு அர்த்தம் அதற்கு இருக்கின்றது. இதே போன்றுதான் எல்லா சொற்களுக்கும் அப்படி சரியாவிலே, இஸ்லாத்திலே, அக்கீதாவிலே அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கின்றது. எனவே பொதுவாக நாங்கள் தக்தீஸ் என்றால் எங்களுக்கு தெரியும், அதாவது நாங்கள் பரிசுத்தமாக்குவது, தூய்மைப்படுத்துவது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த பரிசுத்தமாக்குற என்ற இந்த விடயத்தை நாங்கள் மிக கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எதையெல்லாம் பரிசுத்தமாக்க கூடாதோ, பரிசுத்தப்படுத்தக்கூடாதோ, அப்பொழுது நாங்கள் பரிசுத்தமாக்கி விட்டோம் என்றால் நாங்கள் எல்லை மீறி விடுவோம். அதனால் தான் எங்களுடைய சமூகத்திலே சிறுக்குகள் பித்அத்துக்குரிய மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் அதிகமாக பரிசுத்தப்படுத்துவதற்கு நாங்கள் முனைகின்றோம். எனவே ஒரு மனிதன் பரிசுத்தப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ்வுக்குரிய பண்புகளை நாங்கள் அவனுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். எனவே அல்லாஹு தாலா குர்ஆனிலே அல் மலிக்குல் குத்தூஸ், குத்தூஸ் என்றால் பரிசுத்தம் என்றால் எந்தெந்த விடயங்களையெல்லாம் அல்லாஹ்வுக்கு கூடாதோ, குறைவாக இருக்கின்றதோ அந்த குறைகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன். எந்த விடயங்கள் எல்லாம். அதே நேரத்திலே காஃபிர்கள் அல்லது குஃபுரிலே உள்ளவர்கள், ஷிர்கிலே உள்ளவர்கள் அல்லாஹ்வுக்கு எதையெல்லாம் இணையெல்லாம் இணை கற்பிக்கின்றார்களோ, சிறுக்காக பிழையாக அல்லாஹ்வுக்கு மகன் இருப்பதாக அல்லது அல்லாஹ் இப்படி அல்லாஹ்வுக்கு இப்படி இருப்பதாக, பிறந்தான் பிறக்கப்படவும் இல்லை, இப்படியான மாற்றம், இப்படியான கருத்துக்கு மாற்றமாக தெரிவிக்கின்றார்களோ அவைகள் அனைத்தையும் விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்பதுதான் அந்த அல் குத்தூஸ் என்ற அந்த சொல்லுக்கு கருத்து. எனவே அல்லாஹு தாலா எதெல்லாம் நல்ல நல்ல விடயங்கள், நல்ல பண்புகள் இருக்கின்றதோ அனைத்திலும் அவன் பூரணமானவன். எந்த பெயர்களெல்லாம் நல்ல பெயர்களாக அவனுக்கு அவன் கூறியிருக்கின்றானோ அல்லது அவனுடைய தூதர் கூறியிருக்கின்றார்களோ அவைகள் அனைத்திலும் அவன் பூரணமானவன் என்பதை நாங்கள் நிறுவ வேண்டும். இதுதான் ஒரு மனிதனுடைய அந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்களை நம்ப வேண்டிய முறை. அதிலே நாங்கள் குர்ஆனிலோ ஹதீஸிலேயோ வராத ஒரு பெயரையோ அல்லது பண்பையோ நம்புவது நாங்கள் எங்களுக்கு கூடாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதே போன்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஜும்ஆவிலும் யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தில் மலிக்கில் குத்தூஸில் அஸீஸில் ஹக்கீம், அந்த குத்தூஸ் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா தன்னுடைய ஒரு பெயராக கூறியிருக்கின்றான். எனவே இந்த குத்தூஸ் என்ற வார்த்தையை நாங்கள் விளங்கும் பொழுது எங்களுடைய ஈமானிலே அதுக்குரிய தாக்கம் என்ன?
என்றால் நிச்சயமாக முதலாவதாக எங்களுக்கு தெரியும், மலக்குமார்களை எல்லாம் அல்லாஹு தாலா படைத்து மனிதர்களை படைப்பதற்கு முன்னால் ஒரு என்ன செய்கின்றார், கலந்து ஆலோசிக்கின்றார் அல்லாஹு தாலா. வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக். யா Allah, இந்த மனிதர்களை நீ படைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் உங்களை துதி செய்கின்றோம், உன்னை துதி செய்கின்றோம், உன்னை பரிசுத்தமாக்குகின்றோம், எனவே நீ அவசியமில்லை என்றால் அல்லாஹு தாலா மலக்குமார்களும் இதை அல்லாவை துதி செய்து கொண்டு அல்லாவை பரிசுத்தப்படுத்துகின்றனர். அதே போன்று இந்த வானத்திலே பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்தும் தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை குர்ஆன் எங்களுக்கு கூறியிருக்கின்றது என்றால் அல்லாவை பரிசுத்தப்படுத்தக்கூடியவன் மனிதர்களையும் தாண்டி மலக்குமார்கள் ஏனைய படைப்பினங்களும் கூட அல்லாவை தக்தீஸ் பண்ணுகின்றது, அல்லாவை பரிசுத்தமாக்குகின்றான். எனவே பரிசுத்தமாக்குவது என்பது அல்லாஹு தாலா இணை வைப்பாளர்கள் எதையெல்லாம் கூறுகின்றார்களோ எங்களுக்கு தெரியும். பொதுவாக ஒவ்வொரு நம்பிக்கை எங்களுக்கு தெரியும். கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையிலே உள்ள நம்பிக்கைகள் எங்களுக்கு தெரியும். அதே போன்று மஜூசிகள், நெருப்பு வணங்கிகள், யூதர்களை போல் நம்பிக்கைகள், எல்லோரும் அல்லாவை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாவை நம்பியவர்கள். ஆனால் அந்த அல்லாவை நம்பியவர்கள் நிராகரித்தவர்கள் அல்ல. அல்லாஹுடன் என்ன செய்தார்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய மகன் என்று கூறினார்கள். இதே போன்று அல்லாஹுடன் கூட்டு சேர்த்து கூறினார்கள். எனவே அவைகள் அனைத்தையும் விட்டும் Allah பூரணமான தூய்மையாளன் என்பதை நாங்கள் நம்பினால் நிச்சயமாக அந்த அல்லாஹ்வை தவிர எங்களுடைய வணக்கங்கள் வேறு யாருக்கும் செல்லாது. நாங்கள் துஆ கேட்கும் பொழுதும் அவன்தான் பரிசுத்தமானவன் என்றால் அனைத்து குறைகளை விட்டும் பரிசுத்தமானவன் இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா யாரையும் வைக்கவில்லை. அல்லாஹு தாலா நபிமார்களை பாவத்திலிருந்து பாதுகாத்திருக்கின்றான். அதே நேரத்திலே பரிசுத்தமாக்கக்கூடிய இந்த குத்தூஸ் என்ற அந்த பரிசுத்தமன் தன்மை என்பது அனைத்திலும் உயர்வானவன்றால் மறைவான அறிவை கூட அவன்தான் அறிவான். எனவே அந்த மறைவான அறிவு சில விடயங்களை கூட அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு கூட கொடுக்கவில்லை. அதனால் தான் நபி அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், வலவ் குந்து அலமுல் கைப, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நான் மறைவான அறிவை அறிந்திருந்தால் லஸ்தக்ஸர்து மினல் கைர், இன்னும் அதிகமாக நன்மை செய்திருப்பேன், இன்னும் அதிகமாக செய்திருப்பேன் என்றால் அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு கூட அந்த பவரை அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. அவனுக்குரிய பண்புகளை, அவனுக்குரிய அந்த சிஃபத்துக்களை அல்லாஹ் கொடுக்கவில்லை. எனவே நாங்கள் முதலாவதாக விளங்க வேண்டியது இந்த இஸ்ம், இந்த அல்லாஹ்வுடைய இந்த திருநாமம் அவனுக்கு இருக்கிறது என்பதை நம்ப வேண்டும். அதே நேரத்திலே அவனுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை என்பதை நாங்கள் நம்ப வேண்டும். எனவே அவனுக்கு பிள்ளைகள் இல்லை, அதே நேரத்திலே அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. இப்படி எதையெல்லாம் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக கூறுகின்றார்களோ அவைகள் அனைத்தும் பொய் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே, அதாவது இந்த குத்தூஸ் என்ற வார்த்தையின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே நேரத்திலே அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துவோம் என்ற அந்த பேரில் சில நேரத்திலே நாங்கள் தவறு விடுகின்றோம். அல்லாஹ்வுடைய பண்புகளை பேசுவதற்கும் நாங்கள் பயப்படுகின்றோம் சில நேரத்தில். பொதுவாக எங்களுக்கு தெரியும், சமூகத்தில் இருக்கும் பொழுது Allah எங்கே இருக்கிறான் என்றால் Allah அப்படி கேட்கவே படாது, அதை கேட்கவே படாது என்றால் அதை படிக்கவே கூடாது என்றால் Allah வானத்திலே இருக்கின்றான், உயரத்திலே இருக்கின்றான். Allah குர்ஆனிலே கூறும் பொழுது சமூகம் எப்படி எங்களுக்கு பழகி இருக்கின்றால் அல்லாஹ்வுடைய அதையெல்லாம் பேசக்கூடாது என்றால் இதுக்கு பேரு தாத்தீல் என்றால் வீணடிக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், சில கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கின்றது, எங்களுக்கு தெரியும், படிக்கக்கூடிய பாடல்கள் எழுதப்பட்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வை வர்ணிக்கும் பொழுது உயரத்திலேயும் இல்லை, பனிய கீழேயும் இல்லை, வலதிலேயும் இல்லை, இடதிலேயும் இல்லை, முன்னுக்கும் இல்லை, பின்னுக்கும் இல்லை, லா யமீன லஹு லா ஷிமால லஹு, அதாவது எங்கேயும் இல்லை என்பது. இது உண்மையிலே அதம் இல்லை என்பதற்கு ஒரு வரைவிலக்கணம். எனவே Allah உயரத்திலே வானத்திலே இருக்கின்றான். அதனால் தான் நாங்கள் சின்ன பிள்ளைகள்கிட்ட கேட்டால் கூட அவர்கள் உடனே என்ன செய்வார்கள், அவர்கள் இயற்கையிலே Allah வானத்தில் இருக்கின்றான் என்பதை, உயரத்திலே இருக்கின்றான் என்பதை அறிந்திருக்கின்றார்கள். அதனால் தான் உடனடியாக வானத்தை பார்க்கின்றார்கள். ஆனால் காலம் போக போக என்ன செய்கின்றார்கள், அவர்களுடைய சிந்தனை மாற்றம் வந்துட்டு அதே நேரத்திலே வந்து குழப்புகின்றார்கள். Allah எங்கே இருக்கின்றான் என்பதை கூட அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். Allah தெளிவாக கூறுகின்றான், அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அந்த வான அரிசிலே தான் Allah இருக்கின்றான் என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக கூறியிருக்கின்றான். எனவே லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்பதை நாங்கள் இந்த இஸ்மின் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்புக்குரிய சகோதரர்களே, அவன் தூய்மையானவன் என்றால் அவனுடைய சொல்லிலே தூய்மையானவன், அவனுடைய செயலிலே தூய்மையானவன். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கேட்கும் பொழுது வமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா, அல்லாஹ்வை விட உண்மை பேசக்கூடியவன், உண்மையாளன் வேற யார் இருக்கின்றார்? பேச்சிலே உண்மையானவன். அதனால் தான் நாங்கள் ஹுத்பாக்களிலும் கூட ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், நாங்கள் முதலாவது சொல்றோம் வந்து என்ன வந்து, அதாவது பேச்சுக்களிலே இருக்கக்கூடியதிலே மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம், அதை விட வேற எதுவும் இல்லை என்பதை நாங்கள் கூறுகின்றோம். அதே போன்று அல்லாஹ் தாலா கூறும் பொழுது வமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அதே போன்று எந்த ஒரு தவறும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் பரிசுத்தமாக்கப்பட்டவன். அதனால் தான் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறும் பொழுது அவன் படைப்பதென்றாலும் கூட அவன் ஏதோ ஹிக்மத், ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் படைக்க மாட்டான். அதனால் தான் சில நேரங்களிலே சில படைப்புகளை பார்த்து இதை ஏன் Allah படைத்திருக்கின்றான் என்று கூட யோசித்திருக்கலாம் வந்து. ஆனால் Allah குர்ஆனிலே கூறும் பொழுது மனிதர்களை பார்த்து அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசன் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன், நீங்கள் எல்லாம் வீணாக படைக்கப்பட்டவர்கள் என்று நீங்கள் நினைத்திருக்கிறீர்களா என்பது. சில நேரத்திலே சில ஹிக்மத் எங்களுக்கு காரணம் தெரியாமல் இருக்கும். ஆனால் அல்லாஹ்விடத்திலே அந்த காரணம் நிச்சயமாக அவன் அறிந்துதான் அதை படைத்திருக்கின்றான் என்பதை நாங்கள் நம்ப வேண்டும். அடுத்தது அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அல் குத்தூஸ் என்ற அந்த இஸ்மின் மூலம், அல்லாஹ்வுடைய அந்த திருநாமத்தின் மூலம் நாங்கள் அல்லாஹ்வை வணங்குகின்றோம். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்திரு தொழும் பொழுது முதலாவதாக என்ன செய்வார்கள் என்றால், முதலாவது ரக்காத்திலே சூரத்துல் ஆலா, இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் காஃபிரூன், மூன்றாவது ரக்காத்திலே சூரத்துல் இஹ்லாஸ். சலாம் கொடுத்ததற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல் மலிக்குல் குத்தூஸ், சுப்ஹானல் மலிக்குல் குத்தூஸ், சுப்ஹானல் மலிக்குல் குத்தூஸ் என்று மூன்று முறைகள் அவர்கள் சொல்லுவார்கள். வித்திரு தொழுகைக்கு பின்னால் தஹஜ்ஜத் முடிஞ்சு வித்திரு தொழுதாலும் அந்த நேரத்தில் தொழுதாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஹஜ்ஜத்துக்கு போகிறவங்க அல்லது வித்திருக்கு போகிறவங்க, நாங்கள் எந்த தொழுகை என்று பெயர் சொன்னாலும் கூட அந்த 11 அதுக்கு பின்னால் கடைசி இருக்கக்கூடிய அந்த மூன்றுக்கு பின்னால் இந்த வார்த்தையை, அந்த குத்தூஸ் என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிவார்கள். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு ஃபீ ருகூஇஹி வ சுஜூதிஹி சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். இந்த சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்பதை ருக்குவிலும் சுஜூதிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் அன்புக்குரிய சகோதரர்கள், நாங்கள் சில நேரங்களில் ஒரு சின்ன துவாவை பாடமாக்கி இருப்போம். சுபஹான் ரப்பில் அலீம், சுபஹான் ரப்பில் அலா என்றது. இன்னும் ஏராளமான துவாக்கள் இருக்கின்றன அல்லாஹ்வை துதிக்கின்றது. ஏனென்றால் பொதுவாக நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், நாங்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு என்னென்றால், துவா கேட்பதற்கு முன்னால் நாங்கள் அல்லாஹ்வை புகழ்வது குறைவு, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது குறைவு, அவனை முழுமையாக அவனுடைய அந்த பண்புகளை கூறுவது குறைவு. அதனால் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், எடுத்த உடனே முதலாவது நாங்கள் எங்களுடைய தேவையை தான் நாங்கள் கேட்கின்றோம் ஆரம்பத்திலே. ஆனால் துவாவுக்குரிய அந்த ஒழுக்கத்தை பார்க்கும் பொழுது, சொல்லித்தரக்கூடிய அந்த அதவை பார்க்கும் பொழுது, முதலாவது அல்லாஹ்வை நாங்கள் துதிக்க வேண்டும், அவனை பரிசுத்தப்படுத்த வேண்டும், அவனுடைய பண்புகள் மூலம் அவனுடைய பெயர்களை நாங்கள் கூறி அவனை துதிக்க வேண்டும். அந்த துதிக்கின்ற ஒவ்வொன்றுக்கும் நன்மை இருக்கின்றது. அதே நேரத்திலே நாங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் சில நேரத்திலே அது கபூலாகாமல் இருக்கலாம். உடனடியாக எங்களுக்கு அதனுடைய ரிசல்ட், அதனுடைய எங்களுடைய பிரதிபலன் கிடைக்காமல் இருக்கின்றான். என்றாலும் கூட நாங்கள் ஹதீஸை பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா ஒன்று நாங்கள் கேட்டது கிடைக்கும், அல்லது அதற்கு சமமான ஒன்று கிடைக்கும், அல்லது எங்களுக்கு வர இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தை அல்லாஹ் தட்டுவான், அல்லது மறுமையிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு சேமிப்பாக வைப்பான். இந்த நான்கிலே ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். நான்கும் கிடைக்கவில்லை என்றிருந்தாலும் கூட துஆவே ஒரு இபாதத், அது ஒரு வணக்கம், அது ஒரு வணக்கம். அதே நேரத்தில் வணக்கங்கள் என்பதும் துஆ தான். ஏனென்றால் நாங்கள் தொழுகிறோம் என்றால் உங்களுக்கு தெரியும், துஆவுடைய பகுதிகளிலே துஆவுல் இபாதானது வணக்கம் சார்ந்த துஆ. வணக்கம் சார்ந்த துஆனா நாங்கள் தொழுகிறோம், நோவு பிடிக்கிறோம், ஜக்காத் கொடுக்கிறோம், நாங்கள் என்ன சொல்கிறோம் அது மறைமுகமாக, யா Allah இதன் மூலமாக என்ன எதிர்பார்க்கிறோம்? யா Allah உன்னுடைய திருப்தியை தருவாயாக. தொழுது முடிஞ்சு நாங்கள் என்ன சொல்றோம் வந்து, யா Allah இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அது நாங்கள் யா Allah ஏற்றுக்கொள்வாயாக என்று துவா கேட்காவிட்டாலும் எல்லா வணக்கங்களுக்கு பின்னாலும் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், அல்லாஹுடைய திருப்தி. அந்த அல்லாஹுடைய திருப்தியை நான் கேட்டுத்தான் நான் என்ன செய்கின்றேன், நான் வணக்கம் செய்கின்றேன் என்றால், எங்களுடைய எப்படி துவா என்பது வணக்கமாக இருக்கின்றதோ அனைத்து வணக்கங்களும் துவாவாக அமையும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று இந்த அஸ்ஸலாம் என்ற வார்த்தையும் கூட, அந்த அஸ்ஸலாம் என்பதை நான் சுருக்கமாக சொல்கின்றேன், என்றால் இரண்டும் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தத்திலே வருவதென்றால், அஸ்ஸலாம் என்பதும் கூட அல்லாஹு தாலா ஈடேற்றமானவன், அனைத்து குறைகளை விட்டும் ஈடேற்றமானவன். அதில் இருக்கக்கூடிய, அதனால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது அல்லாஹு தாலா சலாம் கூறக்கூடியவன். அதனால் தான் குர்ஆனிலே ஈடேற்றம், மனிதர்களுக்கு ஈடேற்றத்தை அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அதே போன்று சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சலாம் உண்டாவதாக அல்லாஹ் கூறுகின்றான். சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு சலாம் உண்டாவதாக. அதே போன்று சலாமுன் அலா மூசா வஹாரூன், சலாமுன் அலல் முர்சலீன், எல்லா நபிமார்களுக்கும் சலாம் உண்டாவதாக என்பதை நாங்கள் அல்லாஹு தாலா இந்த சலாம் என்பதை தன்னுடைய ஒரு பெயராக அல்லாஹ் எடுத்திருக்கின்றான் என்றால், இதன் மூலமாக விளங்கிக் கொள்வது என்னென்றால், சுவர்க்கத்திலே அல்லாஹு தாலா எங்களுக்கு அடியார்களுக்கு சலாம் கூறுவான். அதனால் தான் குர்ஆன் கூறும் பொழுது சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், இந்த இரக்கமுள்ள அருளாளனான அந்த ரப்பிலிருந்து வரக்கூடிய சொல் என்ன? சலாம், ஈடேற்றம் என்பது. அதனால் தான் சஹாபாக்கள் என்ன செய்தார்கள் என்றால், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸிலே கூறுகின்றார்கள், குன்னா நுஸல்லி ஹல்ஃபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுது கொண்டிருந்தோம். ஃபனகூலு, நாங்கள் கூறினோம், அஸ்ஸலாமு அலல்லாஹ், அல்லாஹ்வே உங்கள் மீது உன் மீது சலாம் உண்டாவதாக என்று கூறினோம். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ ஹுவஸ் ஸலாமு, அல்லாஹ் தான் சலாம். சலாம் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு நாமம், ஒரு திருநாமம், ஒரு அழகிய அந்த பெயர். எனவே நீங்கள் வலாக்கின், ஆனால் நீங்கள் கூடுங்கள் என்று நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதக்கூடிய அத்தஹியாத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். நீங்கள் சொல்லுங்கள், அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி ரசூலுல்லாஹ். அப்ப அத்தஹியத் என்பது சலாம் உடைய அர்த்தம். அஸ்ஸலாமத்து மினல் ஆஃபாத்தி வன்னப்ஸ், அனைத்து ஆபத்துக்களை விட்டும் அனைத்து குறைகளை விட்டும் நிவர்த்தியானவன், ஈடேற்றமானவன் என்பதுதான் அந்த அஸ்ஸலாம் என்பது. அதனால் தான் அஸ்ஸலாம் என்ற வார்த்தையை அல்லாஹ்வுக்கு சலாம் உண்டாவதாக என்று நேரடியாக கூறுவதை தடை செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்து என்ற அந்த துவாவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இரண்டும் அல்லாஹு தாலா தூய்மையானவன், ஈடேற்றமானவன். அதன் மூலமாக எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் அமைத்துக் கொள்வதற்கு நிச்சயமாக அவன் ஈடேற்றமானவன், அவன் பரிசுத்தமானவன் என்றிருந்தால் நிச்சயமாக எங்களுடைய துவாக்களை நாங்கள் கேட்கும் பொழுதும் கூட நிச்சயமாக அவனிடம்தான் கேட்க வேண்டும். நாங்கள் வணங்குவதென்றாலும் அவனிடம்தான் வணங்க வேண்டும். அனைத்து இஸ்ம்களும் ஒவ்வொரு பேரும் முடியும் பொழுது நாங்கள் விளங்கக்கூடியது என்ன? வணக்கத்துக்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பது அந்த தௌஹீத், அந்த உலூஹியாவை தான் நாங்கள் இந்த இடத்திலே நிறுவுகின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹ்வுடைய இந்த பெயர்களை, பண்புகளை படித்து அதன் மூலமாக அவனுக்கு சிறந்த முறையிலே வணக்கம் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.